தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாரத தர்மரிடம் இந்த மாதிரி உமது தந்தை பாண்டு அவர் வந்து நீ ராஜசூய யாகம் செய்ய வேண்டும் அப்படின்னு விருப்பப்பட்டார், அதை உன்னிடம் சொல்ல சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு விடைபெற்று கொண்டு நான் கிருஷ்ணன் இருக்கிடம் செல்கிறேன் அப்படின்னு புறப்பட்டு விட்டார். தர்மரும் வந்து உரிய மரியாதைகளுடன் நாரதரை வழி அனுப்பி வைத்தார். இப்போ தந்தை சொல்லியிருக்கார் ராஜசூய யாகம் செய்ய வேண்டும் அப்படின்னு. அதை வந்து செய்வதா வேண்டாமா, எப்படி செய்வது? ஏன்னா இது வேற சொல்லியிருக்காரு இல்லையா, நிறைய தடங்கல்கள் வரும், இடையூறுகள் வரும், அதுக்கப்புறம் அது அரசர்களுக்கெல்லாம் அரசன் அப்படின்ற எஸ்டாப்ளிஷ் பண்ற விஷயம் இல்லையா. அப்ப மற்ற அரசர்கள் ஒத்துக்கணும். அது வந்து தேவையில்லாத யுத்தம், பெரிய மரணங்களை உருவாக்கக்கூடிய யுத்தம் கூட வரும் அப்படின்னு வேற நாரதர் சொல்லியிருக்கார். இதனாலெல்லாம் வந்து ஒரு நிறைய யோசிக்கின்றார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மந்திராலோசனை, மந்திரிகளை எல்லாம் கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி வந்து ராஜசூய யாகம் செய்யலாம் அப்படின்னு இருக்கேன், இதுக்கு வந்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லும்போது சபையில் இருக்கின்ற மந்திரிகள் அத்தனை பேரும் அரசரை புகழ்ந்து இது வந்து சரியான வழிதான், நீங்க வந்து அரசர்களுக்கெல்லாம் அரசர், ராஜசூய யாகம் செய்யலாம், இதுல நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தர்மர் என்ன பண்றார், தன்னுடைய சகோதரர்கள் எல்லாருடனும் கலந்து ஆலோசனை செய்கிறார். அதுக்கப்புறம் ரிஷிகள், ரித்விக்குகள், மகரிஷிகள் எல்லாரோடையும் ஆலோசனை செய்கின்றார். எல்லாருமே வந்து ராஜசூய யாகம் செய்யலாம் இப்படித்தான் சொல்றாங்க. ஒரு கன்சென்சஸ், ஒரு மனதான முடிவாக இருக்கின்றது. ஆனாலும் தர்மருக்கு வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்ப என்ன பண்றாரு, எல்லாம் தெரிந்தவர் கிருஷ்ணர், அவர் வந்து ஆலோசனை கூறினால் அது சரியானதாக இருக்கும். அப்போ அவரோட நம்ம வந்து இதை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு விரைவாக செல்லக்கூடிய தூதனை அழைத்து, நீங்க உடனே துவாரகை போயிட்டு இந்த கிருஷ்ணர் அவரை வந்து இங்க வந்து தர்மர் இவங்கெல்லாம் பேசணும்னு நினைக்கிறாங்க, வர முடியுமா அப்படின்னு அழைப்பு அனுப்புகின்றார். அதே மாதிரி அந்த தூதனும் விரைவாக துவாரகை சென்று கிருஷ்ணரிடம் இந்த மாதிரி வந்து தர்மர் உங்களுடன் ஏதோ விவாதிக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்ற செய்தியை சொன்ன உடனே கிருஷ்ணரும் உடனே கிளம்புகிறார். அவரு மூத்தோர்களிடத்திலெல்லாம் விடைபெற்று கொண்டு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு அவரும் வந்து மிக வேகமாக இந்திரபிரஸ்தம் நோக்கி விரைகிறார். இங்கே வந்த உடனே சகோதரர்களுடன் கிருஷ்ணரை வரவேற்று அவருக்கு மரியாதையெல்லாம் செய்து அவர் கிருஷ்ணர் வந்து முதல்ல குந்தியை பார்த்து வணக்கம் சொல்கிறார். அதுக்கப்புறம் என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது அப்போ தர்மர் இந்த மேட்டரை சொல்றார். இந்த மாதிரி ராஜசூய யாகம் பண்ணலாம் அப்படின்னு எல்லாரும் வந்து பண்ணலாம் பண்ணலாம், நீங்க அதற்கு தகுதியானவர் தான், உங்களால் இது முடியும், நீங்க வந்து எல்லாரையும் ஜெயிக்க முடியும், நீங்கள் தான் அரசருக்கு அரசர் அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆனா பாருங்க, சிநேகத்தினால் சில சமயம் வந்து நமக்கு வேண்டியவங்க நம்மளுடைய குற்றம் குறைகளை கண்டுக்கிறது இல்லை, கண்டறிவதில்லை. அடுத்தது, தனது நன்மைக்காக சில பேர் வந்து இனிய சொற்களை பேசுவார்கள். அடுத்தது, தனக்கு எது நன்மையோ அது மற்றவங்களுக்கும் நன்மை அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். இதனால தான் வந்து என்னால ஒரு சரியான முடிவெடுக்க முடியவில்லை அப்படின்றாரு. இந்த முதல்ல என்ன சொல்றாரு, சிநேகிதத்தினால். சிநேகிதம் அப்படின்றது நட்பு அப்படின்றது மட்டும் இல்லை, ஒருத்தர் மேல இருக்க அன்பு, பாசம், பிரியம் எப்படி ஒன்னா எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு வந்து அவங்களிடம் இருக்கின்ற குற்றம் குறைகள் அது கண்ணுக்கு தெரிவதில்லை. அதை வந்து நம்ம இக்னோர் பண்ணிட்டு போயிடுறோம். அதெல்லாம் ஒரு தப்பா அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளேயே அதை ஜஸ்டிஃபை பண்ணிட்டு அதை ஒரு விஷயமாவே நம்ம எடுத்துக்க மாட்டோம். இதுதான் பெரிய தப்பு. நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு அப்படின்னு. அது சிரிச்சு பேசிட்டு இருக்கிறதுக்காக கிடையாது நட்பு. கொஞ்சம் ஓவரா போகும்பொழுது மேற்சென்று இடித்தற் பொருட்டு போயிட்டு இடித்துரைக்க வேண்டும். நண்பா, நீ இந்த மாதிரிலாம் செய்யறது தப்பு அப்படின்னு சொல்லணும். இதுதான் வள்ளுவர் நட்புக்கு இலக்கணமாக கூறுகின்றார். ஆனா இன்றைக்கு உலகத்துல நம்ம என்ன நினைக்கிறோம், ஐயோ இதெல்லாம் சொன்னா அவன் நம்மளை பத்தி தப்பா நினைச்சுப்பானா, இல்லை ஏதோ பொறாமையில சொல்றோம் அப்படின்னு நினைக்கிறானா, இல்லை அவனை வந்து ஏதோ பழி வாங்கணும் சதி செய்யறோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்ன பண்றது, இப்படி சில தருணங்கள். இல்லாட்டா என்ன இப்போ நண்பன் தானே, அவன் என்ன ஊர்ல உலகத்துல இல்லாத தப்பா செஞ்சுட்டான், எல்லாரும் செய்யறதோட இது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நமக்கு நாமே சமாதானம் சொல்லிக்கிட்டு அதை வந்து கண்டுக்காம இருக்கோம். ஆமா, இதெல்லாம் சொன்னா மட்டும் அவன் வந்து கேட்க போறானா, ஏதோ நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கோம் அதோட விட்டுருவோம் இப்படின்னு சில பேர் பேசாமல் இருக்கிறோம். இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. இதைத்தான் வந்து தர்மர் கூறுகிறார், சிநேகிதத்தினால் அந்த குற்றம் குறைகளை சிலர் வந்து கண்டறிவதில்லை. அடுத்தது, தமக்கு லாபம் என்ன வரும் அப்படின்னு யோசிச்சு சில பேர் இன்சொற்களை கூறுகின்றனர். அதாவது ஒருத்தர் வந்து நான் இது மாதிரி பண்ண போறேன், இல்லை அது பண்ண போறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னா, சரி ரைட்டு, நாம வந்து ஆ நீங்க செய்யுங்க, இதெல்லாம் நீங்க ஜெயிப்பீங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நாளைக்கு ஜெயிச்சுட்டாருன்னா பார்த்தீங்களா, நான் நீயே சொன்னல, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, அந்த நாள என்னையும் கொஞ்சம் கண்டுக்கங்க, இப்படி சில லாபங்கள் வருமா அப்படின்னு இன்னைக்கு நம்ம சில பேர் இல்லை பல பேர் யோசிக்கிறோம். இதுதான் சொல்றது தனது லாபத்திற்காக இனிய சொற்களை பேசுவது அப்படின்னு. அவங்க இந்த மாதிரி நம்மளை சப்போர்ட் பண்றதோ இல்லை வந்து ஆ நீங்க அதெல்லாம் செய்வீங்க அப்படின்னு பாராட்டி சொல்வதோ, அது நிஜமாவே சொல்றாங்களா இல்ல அவங்க ஏதாவது ஒரு பலனை எதிர்பார்த்து சொல்கிறார்களா அப்படின்றத நாம கண்டறிய வேண்டும். அப்படி இல்லைன்னா கூடி இருக்கவங்கெல்லாம் ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு நம்மளை ஒண்ணு இல்லாம பண்ணிடுவாங்க.
அடுத்தது, தமக்கு எது நன்மையோ அது பிறருக்கும் நன்மை அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. இப்போ சார் ராஜசூய யாகம் பண்ணா தர்மருக்கு தானே வந்து அந்த அரசருக்கு அரசன் அப்படின்ற ஒரு புகழ் வரப்போகின்றது, இது எப்படி மற்றவங்களுக்கு வந்து நன்மையாக இருக்க முடியும் அப்படின்னா, சரிங்க, நமக்கு வேண்டியவர் தருமர். அவர் வந்து ராஜசூய யாகம் வெற்றிகரமாக முடித்து அரசர்களுக்கெல்லாம் அரசர் அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சுன்னா அப்போ அவருக்கு வேண்டியவர்ன்ற முறையில நமக்கும் நன்மை தானே. அதனால ராஜசூய யாகம் தர்மர் செய்தால் அது நமக்கு நன்மை, அதனால அது அவருக்கும் நன்மை அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். என்ன அழகா மனுஷன் மனசை வந்து படம் போட்டு காமிக்கிறாங்க பாருங்க. இது வந்து ஆட்சியில் இருப்பவர்கள் மட்டும் இல்லை, அதிகார வர்க்கம், ஏன் குடும்பத்தில் இருக்கவங்க, வியாபாரம் செய்பவர்கள், பல தொழில் செய்பவர்கள், இப்படி எல்லாரும் வந்து கற்றறிய வேண்டிய பாடங்கள் இதெல்லாம். இதெல்லாம் வந்து நம்ம படிக்காததுனால தான் நிறைய தவறுகள் செய்து கொண்டிருக்கின்றோம். நிறைய நேரத்துல வந்து தவறான அறிவுரைகளை நாம கேட்க ஆரம்பிச்சுட்டு நமக்கு நாமே வந்து எதிரிகளாகி விடுகின்றோம். என் நண்பர் ஒருத்தர் ரொம்ப அழகா சொல்வார், சில இயக்குநர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மொதல் படம் ரெண்டாவது படம் அப்படின்னு வரும்போது பெரிய சக்சஸ், ஒரு மாபெரும் சக்சஸ் கொடுப்பாங்க. ஈவன் நடிகர்கள் அப்படி கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் போக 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 பார்த்தீங்கன்னா அந்த சக்சஸ் ரேட்டோ இல்லை வந்து எந்த அளவுக்கு சக்சஸ் அப்படின்றதோ குறைய ஆரம்பித்து விடும். அதாவது எந்த அளவுக்கு அந்த மக்களை சரியா படிச்சு வச்சிருக்காருன்னா, என் நண்பர் சொல்வார், முதல்லலாம் வந்து ஒன்று ரெண்டு படம் நடிக்கும் போதோ இல்லை எடுக்கும் போதோ மற்றவங்கள்லாம் வந்து நிறைய அட்வைஸ் சொல்லுவாங்க, இல்லை இது சரியில்லை, இங்கே லாஜிக் ஒதுக்குது, இது இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இதை இன்னும் கொஞ்சம் இப்படி வந்து மாடிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து படம் சக்ஸஸ் ஆனமே அப்படின்றதுக்காக அதை உண்மையான ஒரு ஆராயும் நோக்கோடு காதில் வாங்கி ஆ கரெக்ட், இவர் சொல்கிறது கரெக்ட் தான் அப்படின்னு ஏற்றுக்கிட்டு அதையெல்லாம் பண்ணுறதுனால தான் படம் வந்து பெரிய சக்ஸஸ் ஆகிறது. ஆனால் ஒரு பெரிய சக்ஸஸ் கொடுத்து ஒரு ஹிட் டைரக்டர் ஆறு நடிகர் அப்படின்னு ஆயிட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உச்சாணி கொம்புல ஏற ஆரம்பிச்சிடுறோம். அப்போ மற்றவங்களிடமிருந்து தனிமைப்படுத்தப்படுகின்றோம். ஆ எனக்கெல்லாம் தெரியும், நான் எத்தனை சக்ஸஸ் கொடுத்துக்கிறேன், நீ என்கிட்ட வந்து சொல்றதா, இப்படி ஒரு மனநிலை வந்து விடுகின்றது. ஒரு படத்துல ஒரு வில்லன் சொல்றாரு, ஒரு பெரிய பாறை இருக்கின்றது, அந்த பாறையை வந்து அப்படியே இந்த நகரத்தை நோக்கி உருட்டி விட்டு நகரத்தை அழிக்க போறாராம். சரி, அதுக்கு என்ன பண்ண போறாரு, ஏதாவது குண்டு வைக்க போறாரா அப்படின்னா அப்படிலாம் இல்லையா. அதாவது அங்கே பக்கத்தில் யாரும் இருக்கக்கூடாது, அவர் செஞ்சது தெரியக்கூடாது. அதுக்காக என்ன பண்ணுவாராம், அந்த பாறையில் ஒரு சின்ன ஓட்டை, அது ட்ரில்லிங் மிஷினை வச்சு போட்டுட்டு அந்த ஓட்டையில வந்து ஒரு ஆசிடை ஊத்திடுவாராம். அது என்ன ஆகுமா, கொஞ்சம் கொஞ்சமா அந்த பாறையை அரித்து ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்தில் அது உடஞ்ச பிறகு அந்த பாறை அப்படியே மலையிலேருந்து உருண்டு வரும் அப்படின்னு. சரி, என்ன ஆசிட் ஊற்ற போகிறாங்க அப்படின்னா ஹெச் டூ ஓ ஆசிட் அப்படின்னு அந்த படத்தில் டயலாகை பார்த்த உடனே குபீர்னு ஆயிப்போச்சு எனக்கு. ஹெச் டூ ஓ ஆசிடா? ஹெச் டூ ஓனா வாட்டரு, அதை பாறையில் ஊற்றினா அது பாறையை அரிச்சிருமா? அப்போ அந்த ஹெச் டூ ஓ வந்து நம்ம டெய்லி அப்படி குடிச்சு நிற்கிறோமே, அப்போ பாறையே அரிக்கிறது நம்ம வயிற்று அரிக்காதா? எப்படி இந்த மாதிரி டயலாக் எழுதினாங்க? அந்த டைரக்டரு ஷூட்டிங்கில் இல்லை டப்பிங்கில், சார் ஹெச் டூ ஓனா தண்ணி சார், குடிக்கிற தண்ணி சார், அது ஒன்றும் பண்ணாது சார் அப்படின்னு யாருமே சொல்லலையா? எத்தனை அசிஸ்டன்ட் டைரக்டர் இருப்பாங்க, இல்லை அந்த நடிகர்கள் இருப்பாங்க, அந்த டப்பிங்கில் அந்த டப்பிங் பண்ணுற டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க பாரு, அவங்கெல்லாம் இருப்பாங்க. யாருமே ஒருத்தர் கூட சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்படின்னா மேபி அந்த டைரக்டர் வந்து ஒரு பெரிய ஸ்டார் ஸ்டேட்டஸுக்கு வந்துட்டதுனால ஐயோ இதெல்லாம் எப்படிப்பா சொல்றது அப்படின்னு நினச்சி ஒதுங்கி இருக்கலாம். ஒருத்தருக்கு கூடவா தெரியாம போயிருக்கும், யாருக்காவது ஒருத்தருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனால் சொல்ல முடியாது, அவர் எம்மா பெரிய டைரக்டரு. இந்த மாதிரி நம்ம மற்றவங்க பேச்சை கேட்க தவறும் பொழுது இது வந்து உண்மையான நோக்கத்துடன் சொல்லப்படுவது. அப்போ என்ன ஆகுது, நாம வந்து அந்த ரியாலிட்டியிலேருந்து ரொம்ப விலகி போயிடுறோம், தோல்வியை நோக்கி ரொம்ப வேகமா போய் நிற்கிறோம். ஸோ மற்றவங்க பேச்சை கேட்கணும், அதே சமயத்தில் அவங்க எதுக்காக சொல்றாங்கோ அப்படின்றதையும் நம்ம கேட்கணும். இங்க பாருங்க, இதுல வந்து சிநேகத்தின் காரணமாக குற்றம் குறைகள் கண்டறிவதில்லை அப்படின்னா இப்படியும் இருக்கலாம். அந்த டைரக்டர் வந்து உங்களுக்கு ரொம்ப வேண்டியவராக இருக்கலாம், நீங்க அவரோட ரொம்ப படம் பண்ணியிருக்கலாம். என்னப்பா இதெல்லாம் யாருப்பா கண்டுக்க போறாங்க, ஹெச் டூ ஓவா ஹெச் டூ எஸ் ஓ ஃபோரா, இதெல்லாம் வந்து ஜனங்களுக்கு தெரியுமா, ஏதோ ஆசிட்னு சொல்லாங்க அவ்வளோதான் கூட, இதுல என்ன பெருசா வந்துருது அப்படின்னு இதை ஒரு பெரிய குறையாக பார்க்காம இருக்கலாம் அந்த சிநேகத்தினால், ஃப்ரெண்ட்ஷிப்னால. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கின்றன. இதுதான் சொல்றது, இந்த மகாபாரதத்தை நாம வந்து நமது வாழ்க்கைக்காக படிக்க வேண்டும். அதுல என்ன இருக்குது அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒண்ணு புதுசா இருக்குது அப்படின்னு நாம சொல்லணும். அதனால கிருஷ்ணா உன்னிடம் கேட்கிறேன், நீ தான் வந்து இதுக்கு சரியான வழி சொல்லக்கூடியவன் அப்படின்றார். அப்போ கிருஷ்ணர் சொல்றாரு, யுதிஷ்டிரா உனக்கே எல்லாம் தெரியும், இருந்தாலும் நான் உன்கிட்ட இதை சொல்றேன். இந்த சத்திரியர்களை பொறுத்த வரைக்கும் புரூர வம்சம், அதுக்கப்புறம் இஷ்வாகு வம்சம் அப்படின்னு ரெண்டு வம்சத்துல கிட்டத்தட்ட நூத்தி ஓரு பிரிவுகள் அப்படி இருக்கின்றன. இவங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு இடத்துல ராஜ்யத்தை ஆண்டு வருகின்றனர். ஆனா கிட்டத்தட்ட இவர்களை எல்லாம் கட்டி ஆண்டு கொண்டிருக்கின்றவன் ஜராசந்தன்.
அவனுக்கு வந்து எதிரிகளே இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி கிட்டத்தட்ட எல்லாரையும் வந்து அவன் அடிமைப்படுத்தி விட்டான். எல்லாரது அந்த ஆதரவுடன் அவன் வந்து நான் அரசர்களுக்கெல்லாம் அரசன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவன்கிட்ட ஏராளமான பேர், முக்கியமா அந்த சிசுபாலன் உள்ளிட்ட எல்லாரும் அவன்கிட்ட வந்து சிநேகமாக இருக்கின்றார்கள், அவனுக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள். ஆனா ஓம் பக்கத்துல புருஜித் இவன் மட்டும்தான் இருக்கான். அடுத்தது இந்த கம்சன், அதுக்கப்புறம் சூமன், இந்த இரண்டு பேரையும் நானும் எனது அண்ணா பலராமனும் கொன்ற பிறகு இந்த ஜராசந்தனுக்கும் எங்களுக்கும் பெரிய பகை வந்து விட்டது. அதனால எங்கள் குலத்தவர்கள் எல்லாம் ஜராசந்தனுக்கு பயந்தப்போ நாங்க தான் வந்து எம் குலத்தாரை காப்பாற்றினோம். அதுக்கப்புறம் தனியா ஒரு நகரத்தை ஸ்தாபித்து அங்க போயிட்டு நாங்க இருக்கோம். இருந்தாலும் வந்து அது சொல்றாரு, மூணு வருஷம் போர் பண்ணாங்களாம் ஜராசந்தனோட, ஆனா அது முன்னூறு வருஷம் போல தோன்றிய யுத்தம் அப்படின்னு சொல்றாரு. இவ்வளோ கடுமையான யுத்தங்கள் செய்தும் யுதிஷ்டிரா ஜராசந்தனை எங்களால் தோற்கடிக்க முடியவில்லை. ஆக அந்த ஜராசந்தனை தோற்கடிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை எப்படி தோற்கடிக்க போகின்றோம்? அடுத்தது துரியோதனன். கிருஷ்ணர் சொல்றாரு, துரியோதனன், பீஷ்மர், துரோணர், கர்ணன், சகுனி அப்படின்னு ஒரு பெரிய பட்டியல் வாசிக்கிறார். இவர்களையெல்லாம் நீ தோற்கடிக்க வேண்டும். இதுல வந்து இப்போ ராஜசூய யாகம்னா என்னன்னா, எல்லாரும் வந்து நீங்க தாங்க அரசருக்கு அரசர் அப்படின்னு ஏத்துக்கணும். அது எப்படி நடக்கும்னா, ஒண்ணு அவர்களுடன் யுத்தம் செய்து தோற்கடித்த பிறகு ரைட்டுங்க நீங்க ஜெயிச்சிட்டீங்க, நீங்க தான் அரசர்களுக்கெல்லாம் அரசர் அப்படின்னு ஏத்துக்கிறது ஒரு வகை. அப்படி இல்லைன்னா யுத்தம் செய்யாமல் சரிங்க நீங்க தாங்க பராக்கிரமசாலி, நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சமாதானம் ஆர் சரணடைவது, இப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பதான் வந்து அந்த அரசர்களுக்கெல்லாம் அரசன் அப்படின்றது உரித்தாகும். இப்போ ஜராசந்தனை விட்டுருங்க, இந்த மீதி சொன்னார் இல்லையா, இவர்களெல்லாம் வேணும்னா ரைட்டு இது நம்ம யுதிஷ்டர் தானே அப்படின்னு உன்னுடன் யுத்தம் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் கர்ணன் அவன் நிச்சயமா உன்னுடன் யுத்தம் செய்வான். அவனை எப்படி சமாளிக்க போற? முக்கியமா அந்த ஜராசந்தன் அவனை வந்து சமாளிக்க வேண்டும், தோற்கடிக்க வேண்டும், வதம் செய்ய வேண்டும். அப்ப மட்டும்தான் இந்த ராஜசூய யாகம் அப்படின்றது வெற்றி பெறும். அப்படி இல்லைன்னா இந்த யாகம் பண்றதுல என்ன பலன் இருக்கின்றது அப்படின்னு கேட்கிறார். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.